Thyagaraja நகரில் கிழக்கு ஓரத்தில் இருக்கும் இந்த மேம்பாலம் அன்பு நகர் பாலம். அன்பு நகரத்துக்கு Anbu Nagar A colony, B colony, Perumalpuram செல்லும் வண்டிகள் அந்த சாலை அடைக்கப்பட்டதால் இங்கே வந்து வளைந்து செல்லும் நிலை. அங்கே பாலத்திலிருந்து இறங்கும் வாகனங்களும் இப்படி you turn எடுத்து தான் செல்ல வேண்டிய ஒரு நிலை. அப்படி செல்லும்பொழுது மேம்பாலத்திலிருந்து இறங்கும் வண்டிகள் சில நேரங்களில் விபத்து ஏற்பட காரணமாகும். ஆகவே இந்த அதிகாரிகள் ஒரு முன் யோசனையாக அந்த கேட்டை இன்னும் சில காலங்கள் திறந்து வைத்திருந்தால் பொதுமக்களுக்கு பயன்படும். இந்த பாருங்கள் எப்படி வளைஞ்சு போகிறாங்கன்னு. அப்போ அந்த பக்கத்தில் இருந்து வர்ற வண்டி வேகமாக வந்தால் என்ன ஆகும்? இதை சில சின்ன பின்ன பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த இப்படி இப்படி போகிறாங்க. அப்போது மேம்பாலத்திலேருந்து இறங்குற வண்டிகள், அப்போ இதில் ஒரு பெரிய ஒரு குழப்படி. இது எப்படி போனாலும் பரவாயில்ல, யார் என்ன விபத்துக்குள்ளே ஆனாலும் பரவாயில்லை என்று அதிகாரிகள் நினைத்தால் மிகவும் சந்தோஷம். என்ன பாருங்கள், அவன் ரைட்டில் வந்து சிக்னல் போடுறான், ஆனால் எதிர்த்தாப்புல போகிற வண்டி வருது. அப்போ எவ்வளவு இந்த பாருங்கள், எவ்வளோ பெரிய குழப்பம். இவ்வளோ குழப்பத்துக்கும் காரணம் யார்? அதிகாரிகள் தான். இதெல்லாம் யோசிக்காமல் எங்கிட்ட சட்டம் இருக்குது, மேம்பாலம் போட்டால் நாங்கள் கேட்டை அடைப்போம் அப்படி சொன்னால் என்னங்க? நீங்கள் கேட்டை அடைச்சிட்டு வாழ்க்கைங்கிற கேட்டை திறந்து விட்டு நிறைய பேரை பலிகடாவை ஆக்குறதுக்கு தான் இந்த வழியை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. பாருங்கள் எவ்வளோ பிரச்சனைகள். இதெல்லாம் யோசிக்கிறீங்களா? இதெல்லாம் பார்க்குறீங்களா? தயவுசெய்து இப்போ கொஞ்சம் பார்த்து பழைய மாதிரியே அந்த சாலையை திறந்து விடுங்க. அந்த கீழே உள்ள கேட்டை திறந்து விடுங்க. உங்களுக்கு என்ன குறைஞ்சி போச்சு? ஒரே ஒரு ஆளுக்கு சம்பளம் கொடுக்க போகிறீங்க அடைக்கிறதுக்கு, இதில் என்ன குறைஞ்சி போச்சு உங்களுக்கு?